வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளோட அறிவியல் ஜோதிட கருத்துக்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் பரிகாரங்கள் மூட நம்பிக்கைகள் அது மாதிரி விஷயத்துக்குள்ள போகாமல் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எதை காட்டுகிறது கோச்சார அமைப்புகள் சனிப்பெயர்ச்சி குரு பயிற்சி ராகுப்பெயர்ச்சி என்னத்தை சொல்லுது அது மூலமாக நம்ம கர்ம பலன்களை எப்படி தெரிந்து கொள்ளலாம் நம்ம வாழ்க்கையோட வரக்கூடிய எப்படி நிர்ணயிக்குது சாதகமான பலன்களா சாதகமற்ற பலன்களா எது மாதிரி டைரக்ஷன் நம்ம வாழ்க்கையை திரும்புதுங்கிறது அதுக்கு நம்மளுடைய ஒளி தத்துவம் வரக்கூடிய ஒளித்திபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில எப்படி அந்த ஒளி தத்துவம் நமக்கு உதவுது அது மூலமா எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோங்கிறத பரிபூர்ணமாக நம்மளுடைய வீடியோஸ்ல பார்த்துட்டு இருக்கோம் அந்த வகையில கன்னிராசிக்காரர்களுக்கு செகண்ட் ஹாஃப் அதாவது ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னு வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நூற்றி எண்பத்தி மூணு நாட்கள் எத்தகைய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது கண்ணிராசிக்கு நம்ம பார்க்க போறோம் துல்லியமாக சயின்டிபிக் வேதி கஷ்டாலஜி முறையில பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்ல தொடர்ந்து உங்களுக்கு நம்மளுடைய வீடியோஸ் உங்களை வந்து அடையும் இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஜூலை மாதம் பிறக்கும் பொழுது அந்த ஆறு மாத காலங்களுக்குள்ள எப்படி இருக்க போகுதுங்கிறது பார்க்கும் பொழுது முதலே பாத்தீங்கன்னா முப்பெரும் பெயர்ச்சி என்று சொல்லப்படுகிற சனி பயிற்சி ராகு பயிற்சி குரு பயிற்சி முடிந்ததுக்கு அப்புறம்தான் ஜூலை மாதமே பிறக்கும் நடக்குதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் எப்படி சனி பயிற்சி பாத்தீங்கன்னா மார்ச் எண்டுலயே பாத்தீங்கன்னா மூணு மாசத்துக்கு முன்னாடியே கண்டக சனி என்று சொல்லப்படுகிற ஏழாம் இடத்துக்கு சனி வந்து ராசியை பார்க்க கன்னி ராசிக்கு அதே சமயத்துல குரு பத்தாம் இடத்துல வந்து இரண்டாம் இடம் நாலாம் இடம் ஆறாம் இடத்தை பார்க்க அமைத்து விட்டார் அதே சமயத்துல ராகு ஆறாம் இடத்திலும் கேது பன்னெண்டாம் இடத்திலும் ராகு குரு பார்வை பெறுகிறார் இந்த மாற்றம் வந்து கடந்த மார்ச் மே மாதத்துல ராகு கேது சனி பயிற்சி குரு பயிற்சியால் கன்னிராசிக்கு ஆல்ரெடி முடிந்துதான் இந்த ஜூலை மாதம் பிறகு அதுக்கப்புறம் கன்னிராசியோட அதிபதியாகிய புதன் சூரியன் மற்ற கிரகங்கள்லாம் ஓரளவுக்கு நல்ல அமைப்பு அந்த இப்படி வந்து பாதிக்க போகுது என்ன கொடுக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போறோம் இப்ப பாத்தீங்கன்னா குரு பத்தாம் இடத்துல வந்து இரண்டாம் இடம் நாலாம் இடம் ஆற பாக்குறது பாத்தீங்கன்னா இடம் இடம் சார்ந்த விஷயங்கள் வீடு வீடு சார்ந்த விஷயங்கள் தாயார் வண்டி வாகனம் இது மாதிரி விஷயத்துல அதிகம் ஆக்டிவிட்டி இருக்கும் அந்த வந்து முடிப்போம் வீடு வாங்க வாங்குவோம் இடம் வாங்குவோம் இடம் விற்போம் லோன் க்ளோஸ் பண்ணுவோம் லோன் வாங்குவோம் பணத்தை திரட்டுவோம் ஒரு வண்டி வாகனம் அப்கிரேட் பண்ணுவோம் இது மாதிரி விஷயங்கள்ல அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது அதே சமயத்துல சனி வந்து ஏழாம் எடுத்துக்கிறதுனால நிறைய ஆக்டிவிட்டிஸ் நிறைய பேர்த்த மீட் பண்றது புதிய முயற்சிகள் பல கான்ட்ராக்ட்ஸு அக்ரிமெண்ட்ஸு தொடர்புகள் அதிகமான மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறவங்க அதிகமா கஸ்டமர்ஸ பாக்குறது பிசினஸ் மத்த புது புது நபர்கள் புது புது கான்ட்ராக்ட்ஸ் புது புது பார்ட்னர்ஸ் புது புது அசோசியேட்ஸ் அது மாதிரி நபர்களை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் அதுல சில வந்து கொஞ்சம் தவறான ஒரு அமைப்பு பங்குதாரர்களுக்குள்ள சில பிரச்சனை ஆகுறது கருத்து வேறுபாடு ஆகுறது குடும்பத்துக்குள்ள ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள கொஞ்சம் கருத்து வேறு ஆகுறது இதெல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஏழாம் இடத்து அந்த சனி அது மன சோர்வை கொடுக்கும் ஏன்னா சனி ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பாக்குறாரு குரு பார்வை விலகிருச்சு இல்லைங்களா அதனால வந்து முதல் இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாசம் வரைக்கும் இருந்த அந்த மன உற்சாகம் குறைய வாய்ப்பு இருக்கு அதை நீங்க கொஞ்சம் பாத்துக்கணும் மனசை உற்சாகப்படுத்திக்கணும் ஏன்னா குரு பார்வை விலகி சனி பார்வை கிடைக்கிறது சீரியஸா போற மாதிரி இருக்கும் நீங்க அப்பப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும் இல்லைன்னா வந்து மனசை பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு மத்தபடி பாத்தீங்கன்னா ராகு கேதுகள் ஆறு பண்ணி இருக்கிறதுனால நல்ல கடன்கள் குறையும் பணவரவுக்கு பிரச்சனை இல்லை அதெல்லாம் பிரச்சனை இல்லாம போயிட்டு தான் இருக்கும் ஆனா இருந்தாலும் நான் சொன்ன அந்த சீரியஸ்னஸ் கொஞ்சம் தெரியும் பணம் வந்து எவ்வளவு வந்தாலும் அந்த வீடு வண்டி வாகனம் இன்வெஸ்ட்மெண்ட் பிசினஸ் அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்காக நிறைய முதலீடுகள் செய்ய வேண்டி இருக்கும் சுப செலவுகள் வேலையில் இருக்கலாம் இருந்தாலும் சரி மருத்துற வயது நேரம் குடும்பத்துல வியாபாரம் தொழிலதிபர்கள் குடும்பத்துக்காக மத்த விஷயத்துக்காக நிறைய செலவுகள் செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கு அதனால கொஞ்சம் பார்த்து செய்யுங்க மத்தபடி பாத்தீங்கன்னா ராகு கேது ராசிட்டு விலகினது பாத்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு அமைதி பங்குதாரருக்குள்ள இருக்க ஒரு சுணக்கங்கள்லாம் குறையிறது அதெல்லாம் வந்து நல்ல விஷயம் வெளிநாடு விஷயங்கள் வெளிநாடு போகிறது விரயங்கள் சுப விரயங்கள் செய்யறது ஷேர் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்றது அது மாதிரி விஷயங்களும் உண்டு சோ கண்ணீராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் குடும்பம் அமையிறது திருமணம் தடைகள் நீங்கிறது காதல் கை கூடுறது அது மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு சோ ஓரளவுக்கு நம்ம அந்த ஆறு மாசம் பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் வேலை பலு அதிகம் தொடர்புகள் அதிகம் முதல் நிறையா ஆக்டிவிட்டி ஃபாஸ்டாக நடக்கிற மாதிரி இருக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதுன்னு போய் குழந்தைகள் படிப்புக்காகவோ வீட்டுக்காகவோ இடத்துக்காகவோ ஒரு சீர்திருத்திற்காகவோ வாழ்க்கையை வசதிப்படுத்துறதுக்கு தான் பண்றோம் பட் இருந்தாலும் அதுவே வந்து கொஞ்சம் கடுமையாக உழைக்கிறக்கும் கமிட்மெண்ட் ஒன்றுமே நமக்கு அதிகமாயிடுச்சுன்னா மாச கமிட்மெண்ட் அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக வந்து கன்னியராசிக்காரர்களுக்கு இந்த ஆறு மாத காலங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு ராசி அதிபதிகளா கொஞ்சம் நல்ல அமைப்புல புதன் இருக்கிற சமாளிச்சு வந்துருவீங்க ஐடி துறை டெக்னிக்கல் துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல நல்ல ஒரு தேர்ச்சி அவங்களாம் ஒரு ஒரு லோன் போய் ஒரு வீடு வாங்குறது இடம் வாங்குறது அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு சோ இதெல்லாம் சேர்ந்த ஒரு பேக்கேஜா தான் உங்களுக்கு கன்னீராசிக்காரர்களுக்கு வருகிறது பத்தாம் இடத்துல குரு இருந்து நாலாம் கட்டை பார்க்கும் அம்மா விஷயத்தினால சில பெனிஃபிட்ஸ் வருது அம்மா மூலமாக சில சொத்துகள் வருவது கடன் பட்டு கடன் டாப் லோன் போய் ஏதோ ஒன்று வாங்குறது அது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு பட் இது வந்து தேவையான விஷயத்துக்கு கூட நம்ம வாங்குறோமா அல்லது நம்ம வந்து கொஞ்சம் எல்லை மீறி போறோமா அப்படிங்கறதையும் கொஞ்சம் நம்ம வர வர கரெக்டாக வந்துடும் அதுக்கப்புறம் அது அடுத்த வருஷம் அடைக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு சுப கடனா இல்லாமல் அசுப கடனாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் காரணம் இருப்பதனால கண்டிப்பா நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது நல்லது மத்தபடி பணப் புழக்கங்கள் நல்லா இருக்கு டிராவலிங் நல்லா இருக்கு எதிர்காலத்துல விசா கிடைச்சி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பு கொடுக்குது இதுவரை வந்து விசா ரிஜெக்ட் ஆனவங்களுக்கு கிடைக்கும் லோன் ஃபினான்சியல் விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அது மாதிரி விஷயங்கள்லாம் பரிபூர்ணமா இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு என்ன ராகு கேது ராசி விட்டு விலகிறப்ப கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும் உங்களுக்கு வேலை பலுவும் அதிகமா இருக்கு அதே சமயத்தில் என்ன செய்யணுங்கிறதுலயும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு கூட்டி கழிச்சு பார்க்கும்பொழுது கண்ணீராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்து என்னதான் வேலை பலவும் ஒரு மனசோர்வும் கொடுத்தாலும் வாழ்க்கையில அடுத்த கட்ட நடவடிக்கை அடுத்த கட்ட வசதி வாய்ப்புகளை தேடி வாழ்க்கையோட ஸ்டேட்டஸ்ல உயரக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் நூற்றி எண்பத்தி மூணு நாட்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட செகண்ட் ஆஃப் உங்களுக்கு அமையிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் இது வந்து ஒரு பொதுவான பலனிலே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல என்ன லக்னத்துல பிறந்தீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் ஸ்தான பலம் எப்படி இருக்கு திக் பலம் எப்படி இருக்கு அதுல வரக்கூடிய தசா புக்திகள் எப்படி இருக்கு அந்த தசநாதனும் முக்திநாதனும் இப்ப கோச்சாரத்துல எப்படி போயிட்டு இருக்காருங்களா ஒன்று சேர்த்து சயின்டிபிக் வேதிக்காஷ்டால் அந்த பார்க்கும் பார்க்கும்பொழுது உங்களுடைய ஷார்ட் டேம் எப்படி இருக்க போகுது லாங் டர்ம் எப்படி இருக்க போகுதுங்கிறது துல்லியமாக எடுத்து அதன்படி உங்களுடைய வாழ்க்கை முடிவுகளை எடுத்துக்கொண்டே ஆனால் நல்ல ஒரு சமய வரையங்கள் பொருள் வரையங்கள் இல்லாமல் வாழ்க்கையில வந்து நம்ம கர்ம பலனுக்கு நிகராக பண்ணிட்டு எதிர்நீச்சல் போடாமல் வாழ்க்கையில எளிதாக நீக்க முடியுங்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் மற்றொரு கணவனில் சந்திப்போம் நன்றி வணக்கம் புதன் வக்ரமாக பதினெட்டாம் தேதி வக்ர ஆகிறது ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி அப்ப ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஜாதக புதன் வக்ரமாக இருந்தால் காசு பணம் அடுத்த ஸ்டேஜுக்கு உண்டான விஷயங்கள் தொழில் லாபம் இது எல்லாமே இன்னொன்னு அடுத்தடுத்து அதிகப்படுத்தி கொண்டே போறது வாய்ப்பையும் இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது சுக்ரன் யார் உங்களுக்கு இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி இந்த இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்ரன் ஒன்பதாம் வீட்டிலே பலமா இருக்கிறார் அருமையான அமைப்பு உறுதிய சொத்து தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பது நல்ல குரு அமைஞ்சு வர்றது நிறைய தீர்த்த யாத்திரை போறது உயர்கல்வி படிப்பதற்கு வெளிநாடு வெளியூர் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க முழுக்கும் தந்தை தனம் தந்தைக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் இப்ப அது விலகிறது அதே போல அவரே ரெண்டு குடையவராக இருக்கிறதுனால காசு ஒன்று சொத்து சேர்க்கை ஏற்படுறது பொருளாதார வளர்ச்சி உங்க பேச்சுக்கு ஒரு நல்ல மரியாதை உங்க பேச்சை கேட்டு இல்லாத நடக்கிறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாரு இந்த ஒரு மாசம்